நடந்தேறி வருகின்றது? எல்லோரும் நலமாக இருக்கின்றார்களா?
அரசே, தங்கள் ஆட்சியில் மக்களுக்கு என்ன குறை இருக்கின்றது, நாட்டு மக்களுக்கு என்ன இன உதவிகள் தேவையோ அனைத்தையும் தான் தாங்கள் செய்து கொண்டே இருக்கின்றீர்களே அரசே. அது மட்டுமா, தங்கள் உத்தரவு பிரகாரம் நாட்டில் உள்ள கோவில்கள் எல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு அந்த கோவிலில் இருக்கின்ற சிலைகள் எல்லாம், கடவுள் சிலை எல்லாம் அப்புறப்படுத்தி தங்கள் சிலையே நிறுவி சதா சர்வ காலமும் மக்கள் தங்களையே பூஜித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால் பாருங்களேன்.
அற்புதம்! எங்கு பார்த்தாலும் என்னுடைய சிலையை வைக்க வேண்டும், என்னுடைய நாமத்தை உச்சரிக்க வேண்டும்.
ஆம் அரசே, ஆம்
இந்த உலகத்தில் கடவுள் இருக்கின்றாரா இல்லையாடா?
அரசே, கடவுள் இருக்கின்றார்.
எங்கே?
அது யார் என்றால் சாட்சாத் தாங்கள் தான் கடவுள் அரசே. சகல ஜீவராசிகளுக்கும் தாங்கள் தானே அரசே கடவுள்.
நானே கடவுள், நானே பிரம்மம்.
அரசே,
சகல ஜீவராசிகளும் நானே கடவுளாக இருக்கும் பொழுது கடவுள் என்று சொன்னவுடனே எனக்கு கோபம் வந்தது.
அரசே,
ஆனால் நாங்கள் தான் என்று சொன்னவுடன் தான் சந்தோஷப்பட்டேன்.
தங்களை ஏன் கடவுள் என்று கூறினேன் தெரியுமா? அந்த பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் அந்த பரந்தாமன் தங்களுக்கு பயந்து கொண்டு எங்கோ ஒளிந்து கொண்டிருக்கின்றான் அல்லவா? அவனை எப்படி கடவுள் என்று கூற முடியும்? அதனால் தான் தங்களை கடவுள் என்று கூறுகின்றேன் அரசே.
உண்மை, சத்தியமான வார்த்தை சொன்னாய். என்னை பயந்து கொண்டு அந்த நடுப்பார்க்கடலில் இருக்கும் அந்த பேடி பயல் எங்கோ ஓடி ஒளிந்து விட்டான்.
இருக்கட்டும், எதனா கிடைக்கணும் இல்லையா? பெரியவோட பாக்கியம், அகோபில மடம் பாக்கியம். நான் சொல்றேன். இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. கலா அவர்கள் இந்த பொம்மலாட்ட கலைநிதிக்காக 101 ரூபாய் வழங்கியிருக்கின்றார்கள். அவர்கள் பல்லாண்டு வாழ்க வாழ்க என வாழ்த்துகின்றோம். அதே நேரத்தில் நமது அன்பிற்கும் பாசத்திற்கும் பெருமைக்குரிய பட்டாச்சாரியார் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய நமது யோக ராமச்சந்திர மூர்த்தி ஆலயத்திலே சதா சர்வகாலம் மடப்பள்ளியிலே தொண்டு செய்து கொண்டிருக்கக்கூடிய நமது அன்னார் CK Kannan Iyengar அவர்கள் யோக ராமர் கோயிலில் சதா அவர்கள் தொண்டு எப்பொழுதுமே அவர்கள் இந்த பொம்மலாட்ட கலை.